இவங்களுடைய பெயர் ரஞ்சினி. இவங்க இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஜெராக்ஸ் கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் நம்ம ரஞ்சினி படிச்சிருக்காங்க. ஒரே ஒரு அண்ணன் இருக்கிறான். அவன் வந்து பொறுப்பு இல்லாம சினிமா தியேட்டரு, அதுக்கப்புறம் பசங்க கூட சுத்துறது, அதே மாதிரி போய்கிட்டு இருக்கு. ரஞ்சினியை பொறுத்தளவுக்கு எப்படியாவது நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு போயாகணும், நம்மளும் பணம் சம்பாதிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருக்கிறாங்க. ரஞ்சினியை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ஆளு பார்க்க அவ்வளவு சூப்பரா இருப்பாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சரியான உயரம், அந்த உயரத்துக்கு ஏத்த வெயிட்டு, மூக்கு மொழியுமா அவ்வளவு சூப்பரா இருப்பாங்க. இவங்களுக்கு நெருங்கிய தோழி தான் வந்து லதா. அவங்க இப்போதைக்கு திண்டுக்கல்ல ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. கணவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசம் ஆனா நல்ல சம்பளம். அந்த சம்பளத்தை வச்சு நம்ம லதாவை ரொம்ப சூப்பராகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். லதா கிட்ட நம்ம நந்தினி ரெண்டு பேர்த்தையும் சொல்லணும் அப்படின்னா ஒரே கல்லூரியில படிச்சிருக்கிறாங்க, ஒரே கிளாஸ்ல படிச்சிருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே அந்யோன்யமா பேசிக்குவாங்க, பழகுவாங்க. அவங்களுடைய கணவர் நம்ம லதாவை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவ நம்ம ரஞ்சினியை பொறுத்தளவுக்கு அடிக்கடி நினைக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம தோழிக்கு அமைஞ்ச மாதிரி நல்ல கணவர் நம்மளுக்கும் அமையணும், நம்மளையும் சந்தோஷமா வச்சு பாத்துக்குவாங்களா அப்படின்னு அடிக்கடி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும் போதுதான் நம்ம ரஞ்சினி வந்து லதாவுக்கு வந்து போன் அடிக்கிறாங்க. எனக்கு இங்க சரியா வேலை இல்லை, வேலைக்கு ஏத்த சம்பளம் கிடையாது, அதனால அங்க ஏதாவது உங்க கணவர் மூலியமா எனக்கு வேலை ஒண்ணு ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம லதாவும் சரி உடனே கிளம்பி வா, உனக்கு இல்லாத வேலையா, உனக்கு இருக்கிற திறமைக்கு உடனே வேலை கிடைச்சிரும், அது மட்டும் இல்லாம என்னுடைய கணவர் கம்பெனிலே உனக்கு வேலை வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரஞ்சினி ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு ஒரு வழியா நம்ம ரஞ்சினி திண்டுக்கலுக்கு போறாங்க. போன உடனே நம்ம லதாவை விசாரிக்கிறாங்க. லதாவை நம்ம ரஞ்சினிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வேலை முடிஞ்சு ஆபீஸ் முடிஞ்சு நம்ம ரஞ் லதாவுடைய கணவர் வீட்டுக்கு வராங்க. உண்மையிலுமே பாத்தீங்கன்னா அப்பதான் நம்ம லதாவுடைய கணவரை ரஞ்சினி பாக்குறாங்க. ஏன்னா திருமணத்துக்கு கூட போகல. ரஞ்சினியோடைய ரஞ்சினி லதாவுடைய கணவரை பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவருடைய பெயர் ஆகாஷ். ஆகாஷை பொறுத்தளவுக்கு என்னதான் நம்ம லதாவை காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாலும் உண்மையிலுமே பாத்தீங்கன்னா ரஞ்சினி இவ்வளவு அழகான பொண்ணா அப்படின்னு ஒரு மாதிரி பாக்குறாங்க. பார்த்த உடனே எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேக்குறாங்க.
ஆஹ் வேலையெல்லாம் சுமாரா தான் போகுது, அதனால தான் நான் உங்களை தேடி வந்தேன், என்னுடைய சர்டிபிகேட்லாம் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ஆகாஷ் சொல்றாங்க, உங்களை பத்தி ஏற்கனவே என்னுடைய மனைவி அடிக்கடி சொல்லியிருப்பா, நீங்க காலேஜ்ல குரூப் போட்டோ எடுத்தது, ரெண்டு பேரும் பேசிக்கிறது பழகிறது, நீங்க என்னுடைய மனைவிக்கு லெட்டர் எழுதுறது, கடிதம் எழுதுறது, டைரியில் எழுதுனது எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கிறேன். உண்மையிலுமே அப்பவே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நேர்ல வந்து பார்க்கும்போது இன்னும் வந்து அதிகப்படியான நம்பிக்கை வந்துருச்சு. இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா இவ்வளவு பக்குவமா இருக்கிறீங்களே அப்படின்ட்டு பேசுறாங்க. நம்ம ரஞ்சினிக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் மேல இருக்கிற ஒரு மரியாதை இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அப்பதான் ஆகாஷ் சொல்றாங்க, நீங்க ஒரு ரெண்டு மூணு நாள் இங்க நம்ம வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க, கண்டிப்பா நம்ம கம்பெனில வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம ரஞ்சினி ரொம்பவே பார்த்தோன்னா சந்தோஷப்படுறாங்க. கம்பெனி கம்பெனிக்கு இப்பதான் நம்ம முத முதலா போறோம், இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படி இப்படின்னு யோசனை பண்றாங்க. இதுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேணாம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போயிட்டு நம்ம ஆகாஷ் தன்னுடைய சொந்த செலவுல புது புது துணிகளை பார்த்தீங்கன்னா வாங்கி நம்ம ரஞ்சினிக்கு தராங்க. அதையெல்லாம் போட்டு அழகு பார்க்கறாங்க. அடுத்த கட்டமா ஆபீஸுக்கு அழைச்சிட்டு போறாங்க. போன போன உடனே இன்டர்வியூல செலெக்ஷன் ஆயிட்டாங்க. நாளைக்கே நீங்க வேலையில ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. நம்ம ரஞ்சினி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆயிடுறாங்க. இதனால ரெண்டு பேருமே பைக்கில, அதாவது நம்ம ரஞ்சினி இந்த பக்கம் ஆகாஷ் ரெண்டு பேருமே பைக்கில போறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசுவாங்க. அப்புறம் எப்பதான் கல்யாணம் அப்படின்னு நம்ம ஆகாஷ் கேட்கும் போது நம்ம ரஞ்சினி சொல்றதெல்லாம் ஒரே வார்த்தை தான், எனக்கும் கல்யாணம் பண்ணிக்க ஆசைதான், ஆனா என் வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, எனக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா கூட வீட்டுல இருக்கிறவங்க கடனை வாங்கி தான் பண்ணி ஆகணும், பொறுப்பில்லாத அண்ணன் இருக்கான், அவன் இருந்து ஒண்ணு அல்ல இல்லாம ஒண்ணு, என்னுடைய அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க, இப்போதைக்கு அவங்களால உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய நிலையில அவங்க வந்து கிடையாது, அதனால தான் நானே என்னுடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறேன். உங்களே மாதிரி ஒரு நல்ல பையன் நல்ல கணவர் எனக்கு அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையும் ரொம்ப சொர்க்கமாயிடும் அப்படின்ட்டு நம்ம ரஞ்சினி வந்து ஆகாஷ் கிட்ட சொல்றாங்க. ஆகாஷ் உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அடிக்கடி ரெஸ்டாரண்ட் போறது, காஃபி ஷாப் போறது அப்படின்னு டைமை செட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ரெண்டு பேருமே அவங்கவுங்க மனசுக்குள்ள இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம ஆகாஷுக்கு ஒரு ஃபோ ஃபோன் வருது. இதே மாதிரி உன்னுடைய மனைவி மா ஹார்ட் அட்டாக்ல வந்து பார்த்தோன்னா பக்கத்துல இருக்கிற ஜிஹெச்சுக்கு சேர்த்துருக்கோம், உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. உடனே நம்ம ஆகாஷும் சரி ரஞ்சினியும் சரி ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. போன உடனே பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம், அவங்க ஹாஸ்பிட்டல்ல இறந்து போயிடுறாங்க. என்ன பண்றது அப்படின்னு நம்ம ஆகாஷுக்கு தெரியல. கதறி அழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போதைக்கு ஆறுதல் சொல்ல கூட பாத்தீங்கன்னா டைம் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே சொந்த பந்தம் அப்படின்ட்டு யாருமே கிடையாது. ரெண்டு பேருமே தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பிச்சாங்க. இப்படி வந்து தனியா விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம ரஞ்சினியும் சரி இந்த பக்கம் ஆகாஷும் சரி கதறி அழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ரெண்டு வயசுல குழந்தை இருக்கிறாங்க. அந்த குழந்தைய பார்க்க என்ன பண்றது அப்படிங்கிற தயக்கத்துல இருக்கிறாங்க. இறுதி சடங்கை நல்லபடியா முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆகாஷ் அந்த குழந்தைய பாத்துக்கிறாங்க. ரஞ்சினி வேலைக்கு போறாங்க. இருந்தாலும் பொறுப்பா பாத்துக்கல, ஒரு பெண் பாத்துக்கிற மாதிரி இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணி அந்த குழந்தைய நம்ம ரஞ்சினியே பாத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆகாஷ் பாத்தீங்கன்னா சம்பளம் அதிகமா இருக்கிறதுனால நம்ம ஆகாஷ் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. சம்பாதிக்கிற பணத்தை நம்ம ரஞ்சினிக்கிட்டே பார்த்தோன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரஞ்சினியும் பார்த்தீங்கன்னா காலப்போக்குல தன்னுடைய தோழியை மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இறந்து போன மனைவியும் நம்ம ஆகாஷ் மறந்துடுறாங்க. இனிமே இந்த குழந்தைய நம்ம குழந்தை மாதிரி பாத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம ரஞ்சினிக்கு மனசுல வந்துடுச்சு. இந்த குழந்தைய விட்டு நம்ம இனிமே பிரியக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் பாத்தீங்கன்னா ரஞ்சினிக்கு வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. காலப்போக்குல பாத்தீங்கன்னா நம்ம ஆகாஷே பாத்தீங்கன்னா ரஞ்சினி கிட்ட கேக்குறாங்க, நீங்க எனக்காக இவ்வளவோ தூரம் கஷ்டப்படுறீங்க, பரவாயில்ல, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிக்க உங்களுக்கு தோணலையா, ஒரு நல்ல க பையனை பார்த்து திருமணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் நம்ம ரஞ்சினி சொல்றாங்க, எனக்கும் ஆசைதான், ஆனா இந்த பச்சை குழந்தைய விட்டுட்டு நான் எங்க போயிடுறது அப்படிங்கிறாங்க. இதுவும் என்னுடைய குழந்தை மாதிரிதான் அப்படிங்கிறாங்க. உண்மையிலுமே நம்ம ரஞ்சினிக்கு நம்ம ஆகாச ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நல்ல கணவர் நம்மளுக்கு அமைஞ்சாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கை சூப்பரா இருக்குமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் ரஞ்சினி இருக்கிறாங்க. நம்ம ஆகாசும் சரி காலப்போக்குல தன்னுடைய இறந்து போன மனைவியை மறந்துட்டு இது மாதிரி ஒரு நல்ல பொண்ணா அமைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பொண்ணு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்மளுடைய குழந்தையுடைய வாழ்க்கை இந்த எதிர்காலமும் இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம ஆகாஷே நம்ம ரஞ்சினி கிட்ட கேக்குறாங்க, பேசாப்புல என்னைய திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம ரஞ்சினி மௌனமா இருக்கிறாங்க. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய மனைவி போல பாத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வெளியிடத்துக்கு கூட்டிட்டு போறது, கோவிலுக்கு அழைச்சிட்டு போறது அப்படின்னு சகஜமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கடி பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா மனசு விட்டு பேசிக்கிறது அதே மாதிரி போய்கிட்டு இருக்கு. அன்னைக்குன்னு பார்த்து கடுமையான மழை, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சினிக்கும் பாத்தீங்கன்னா இடி மழை அப்படின்னா கொஞ்சம் பயம். அதனால பாத்தீங்கன்னா ரஞ்சினி நம்ம ஆகாஷ் ரூம்ல போய் தங்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிறதுனால அன்னைக்குன்னு பார்த்து ரெண்டு பேருமே உல்லாசமா இருந்து முடிச்சிடுறாங்க. அதுதான் நம்ம ரஞ்சினிக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால எல்லையில்லாத சந்தோஷம். இப்படித்தான் நம்ம இருக்கும் போல அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இது போல ஒரு கணவர் அமைஞ்சாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் பார்த்தா நல்லா இருக்கும், நம்மளும் தினமும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசுல ஆசையை வளர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடிக்கடி பார்த்தீங்கன்னா தினமும் தன்னுடைய ரூமை பார்த்தீங்கன்னா மாத்தி நம்ம ஆகாஷ் கூடயே தங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முழுவதும் கணவன் மனைவியாவே மாறிட்டாங்க. இதே மாதிரி போனா கட் செட் ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணி நல்ல நாளா பார்த்து திருமணம் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு ரஞ்சினியே நம்ம ஆகாஷ்ட கேட்கறாங்க. ஆகாஷ் ஓகே சொன்னதுனால ரெண்டு பேரும் பார்த்தோன்னா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. தன்னுடைய இறந்து போன மனைவியை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்களோ அதை விட ஒரு படி மேல சூப்பரா பார்த்துக்கணும் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம ஆகாஷ் இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் ரஞ்சினியை பார்த்துக்கிட்டாங்க. அடுத்த முதல் வருஷத்திலேயே குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரஞ்சினியும் தன்னுடைய குழந்தையும் தோழியோடைய குழந்தையும் ஒரே மாதிரி நல்லபடியா பார்த்து சந்தோஷமா முறையில உல்லாசத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.